வணக்கம். ஆடியில ஹர்ஷா கார்ஸ்ல நம்ம ஆஃபர் பார்க்க போறோம். ஆடினாலே ஹர்ஷா கார்ஸ் தான், ஹர்ஷா கார்ஸ்ல ஆடி தான். அந்த வகையில சூப்பர் பிரம்மாண்டமான ஆஃபர் இந்த மாசம் உங்களுக்கு ஃபுல்லா பண்ண போறோம். அதுவும் வேற மாதிரி லெவல்ல இருக்க போது மறக்காம வீடியோ ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க. நம்ம தமிழ்நாட்டிலே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹர்ஷா கார்ஸ் பிரைஸ் யாரும் கொடுக்க முடியாத பிரைஸ் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். பெஸ்டா நல்லா யோசிச்சுக்கோங்க. ஒண்ணுக்கு நூறு வீடியோ பாருங்க. ஓஎல்எக்ஸ், ஃபேஸ்புக், காஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஸ்பென் எல்லாமே பாருங்க. கடைசியா நம்ம ஹர்ஷா கார்ஸ் விலையை கம்பேரிசன் பண்ணி பாருங்க, காரோட குவாலிட்டி கம்பேரிசன் பண்ணி பாருங்க. அந்த வகையில நம்மளோட பிரைஸே ரொம்ப கம்மியா இருக்கும். பட் இருந்தாலும் ஆடிய மக்கள் ஞாபகம் வச்சுக்கணும்னு சொல்லி ஒரு சேவிங்ஸா இருக்குன்னு சொல்லி இந்த மாசம் கார் வாங்குற எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரை கிராம் கோல்டு காயின். இன்னைக்கு மார்க்கெட்ல கோல்டு விற்கிறனால உங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லாவே தெரியும். அந்த வகையில கம்பல்சரி ஒரு அரை கிராம் கோல்டு காயின். அது மட்டும் கிடையாது, முடிஞ்ச வரைக்கும் பெஸ்டான பிரைஸ், எல்லாத்த விட ரொம்ப கம்மியான பிரைஸ் நம்ம தான் இருக்கும். இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஆளாளுக்கு கமெண்ட் என்ன வேணா சொல்லலாம். ஆயிரம் பேர் நீங்க சொல்லிட்டு இருந்தாலும் எங்களோட டெலிவரி போயிட்டே தான் இருக்குது. அந்த அளவுக்கு மக்களுக்கு சப்போர்ட் இருக்கு. ஒரு நாளைக்கு நாலு டு அஞ்சு வண்டி, ஆறு வண்டி, பத்து வண்டி வரைக்கும் ஒரு நாள் சோல்ட் அவுட் கொடுக்க ஒரே காசு தமிழ்நாட்டில் நம்ம ஹர்ஷா கார்ஸ் தான். அது எல்லாமே முழுக்க முழுக்க உங்களுடைய ஆதரவு தான். முடிஞ்ச வரைக்கும் பெஸ்ட்டாக பேசி கொடுத்துட்டு இருப்போம். நீங்க மறக்காம ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க.